Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓட்ஸ் வச்சு ஒரு கிச்சடி ரெசிபி தான். இது வந்து மசாலா ஓட்ஸ் கிடையாது, சாதாரணமாக இருக்கிற ஒயிட் ஓட்ஸ் தான். மசாலா ஓட்ஸ்லேயும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கிற ஓட்ஸில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு முக்கால் கப்பு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு 2 பேருக்கு என்ன செய்யும் அப்படின்னா சரியாக இருக்கும். நம்ம எப்போவுமே உப்புமா செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். ஆனால் இது கூட ஸ்பைசஸ் சேர்க்க போகிறோம். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறமா காய்கறி வந்து உங்களுக்கு என்னென்ன காய்கறிலாம் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகாய், கேரட், பீன்ஸ், மாங்காய், இது எல்லாமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வச்சுருக்கிற கேரட் பீன்ஸை நம்ம அவிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணியிருக்கோங்க. அப்போ தான் அது வேகிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப வேக வச்சு போட்டுட்டோம் அப்படின்னா ஓட்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அந்த கேரட்டும் பீன்ஸும் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் அந்த ஓட்ஸ் கூட நம்ம செய்கிற கிச்சடி வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கேரட்டு, பீன்ஸு, மாங்காய், இது கூட நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம சாலடுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதுவுமே நம்ம கிச்சடிக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கிச்சடி அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன காய்கறிகளும் அதிகமாக சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் பட்டாணி, சுண்டல் இந்த மாதிரி நட்ஸும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நட்ஸ் எதுவுமே சேர்க்கல, வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறமா ஓட்ஸ், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகட்டும். கேரட்டும் பீன்ஸு, மாங்காய் இது கொஞ்சம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஓட்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் ஓட்ஸ் வச்சுருக்கேன்னா அதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு அளவாக தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். சூடாக வெந்நி இருந்துச்சுன்னா நீங்கள் வெந்நி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்நி இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் ஓட்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்தா போதும். உங்களுக்கு கூடுதலாக நமக்கு வந்து தண்ணியாக இருக்கணும் இந்த கிச்சடி அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப் ஊற்றினேன். அதுக்கப்புறமா கூடுதலாக ஒரு அரை கப் ஊற்றி ஒரு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இதிலே நமக்கு வந்து ஓட்ஸ் வெந்துடும். ஓட்ஸ் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ரவையை விட சீக்கிரமே வெந்துடும். நான் வந்து வெந்நியை அப்படியே ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூடுதலாகவும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காய்கறி ஓட்ஸ் எல்லாமே நல்லா அப்படியே இருக்கணும். ரொம்ப தண்ணி தள தளன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஓட்ஸ் நம்ம வந்து சாப்பிட்றப்பவும் நமக்கு வந்து அந்த ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ரவை உப்புமா மாதிரி நமக்கு இருக்காது. நல்லா பிசு பிசுன்னு நல்லா கொல கொலன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம கலர்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இல்லை இதுவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் என்ன ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னா கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக லெமனை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த லெமன் ஃப்ளேவரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த ஓட்ஸ் கிச்சடியில் லெமன் ஃபைனலாக ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் செஞ்சாச்சு. இப்போது நமக்கு ஓட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த கிச்சடியுமே நமக்கு ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஓட்ஸில் இது வரைக்கும் நீங்கள் கிச்சடி செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. டயட்டில் இருக்கிறவங்களாம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம சாதாரணமாக அதே ஓட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட்டான ரெசிபி மாதிரி செஞ்சுக்கலாம். ஈவினிங் டைம் கிட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னா வயிறு ஃபுல்லிங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் ஓட்ஸில் ஒரு 2 டம்ளர் பால் வச்சு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஓட்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நமக்கு ஓட்ஸ் வந்து நல்லா வெந்துடும். அடி பிடிச்சிடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஓட்ஸ் நல்லா வெந்துடுச்சு. பால் வேணும்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக சேர்க்காதீங்க. தண்ணியில் ஓட்ஸ் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டே இருக்காது. பால் சேர்த்து அந்த ஓட்ஸ் செஞ்சால் மட்டும்தான் அந்த ஓட்ஸ் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். தண்ணியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்புக்கு வந்து ஏதோ சீனி இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும். பால் சேர்த்து செஞ்சால் மட்டும்தான் இந்த இனிப்பு ஓட்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பால் சூடான பாலை சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமா உங்களுக்கு வேணுங்கிற சுகர் அளவு சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி வேணும்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இல்லை நாட்டு சக்கரை வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட ஒயிட் சுகர் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒயிட் சுகரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஓட்ஸ் ரொம்ப சீக்கிரம் வந்து நம்ம பால் அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இப்போ நான் ப்ரௌன் சுகர் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். இது சேர்த்தோடனே நமக்கு வந்து கலர் நல்லா ப்ரௌனிஷாக மாறிடும். இதே இது ஒயிட் சுகர் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா வெறும் ஒயிட்டாக மட்டும் தான் இருக்கும். ப்ரௌன் சுகர் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை நம்ம ஈவினிங் டைம் கிட்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொடுத்துக்கலாம். இல்லை நம்மளுமே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரெசிபி வேணும், நமக்கு வயிறு ஃபில்லிங்க்கு பசிக்குது, நம்ம சாதம் எதுவும் இல்லை அப்படின்னா ஓட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சடியாகவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பிரியர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்வீட்டாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டான oats recipe ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஓட்ஸில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது வரைக்கும் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இப்போ இதை நான் வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். நம்ம ஒரு கப் செஞ்சோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 பேர் நல்லாவே தாராளமாக சாப்பிடலாம் இனிப்பு ஓட்ஸ். இதே இது நீங்கள் கிச்சடியாக செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் தான் சாப்பிட முடியும். Thank you.